அனைவருக்கும் வணக்கம்.
என் பெயர் வீரா.
என் பெயர் மாலா. என் பெயர் கமலி. என் பெயர் பரமன். என் பெயர் பாண்டியன். நாங்க ரெண்டு பேரும் போலீஸ்.
நாங்க ரெண்டு பேரும் போலீஸ்.
நான் டீச்சர்.
காலை 4 மணி.
டேய், இன்னைக்கு எங்க அப்பா அம்மாவோட நான் படத்துக்கு போறேன்டா. ஒரே ஜாலியா இருக்குடா.
சரிடா, பாய்டா, வீட்டுக்கு போலாம்டா.
Okay, bye.
2 நாட்களுக்கு பிறகு.
எங்க அம்மா சாப்பாடு ரெடியா?
பாய்.
ஹாய்டா.
ஏய் வாடா. ஏன்டா 2 நாள் டியூஷனும் வரல?
இல்லடா, நான் எங்க அம்மா அப்பாவோட படத்துக்கு போயிருந்தேன்டா. போகும்போது படத்துக்கு போனேன்டா, சூப்பரா இருந்துச்சுடா. ஹீரோ மாசா ஸ்டைலா சிகரெட் பிடிச்சாருடா. அது எனக்கு அந்த மாதிரி பிடிக்கணும்னு ஒரு ஆசைடா. அதனால தான்டா 2 நாள் டியூஷனும் வரல. அந்த சிகரெட் வாங்க நான் ட்ரை பண்ணேன்டா, யாருமே எனக்கு வாங்கியே கொடுக்கலடா.
அதெல்லாம் பிடிக்காதடா, அதெல்லாம் உடம்புக்கு கேடுடா, நாங்களாம் வரலடா. நீயும் குடிக்காதடா.
சரி, நீங்க வரலன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் போறேன், பாய்.
சரிடா. வகுப்பறையில்.
எப்போ டைம் ஆகும்? இன்னும் டைம் வேற ஆகலையே, என்ன ஆகுமே? இன்னும் டைம் வேற ஆகல. ஐயோ, டைம் வேற ஆகலையே, எப்போ மணி ஆயிட்டா?
ஏ வாடா போகலாம்.
வாடா போலாம். இல்லடா, நான் வரலடா, நீங்க போங்கடா. சரி, பாய்டா.
சரிடா.
டேய் பரமன், சிகரெட் வாங்க ஹெல்ப் பண்றா.
எனக்கு பாண்டியன்னு ஒருத்தவங்களை தெரியும், அவங்கள்ட்ட போய் நீ வாங்கிக்கோடா.
சரிடா.
சொல்லுப்பா.
அடுத்து
2 வாரங்களுக்கு பிறகு வகுப்பறையில்.
Good morning வீரா. என்ன வீரா ஆச்சு? ரொம்ப எப்போதும் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் தான் உட்காந்து லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்க.
இல்லை மிஸ்.
நீ வாப்பா. என்னப்பாச்சு, உடம்பு ஏதாவது சரியில்லையா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மிஸ், நான் நல்லா தான் மிஸ் இருக்கேன்.
ஏன் ரொம்ப சோகமாக இருக்க?
இல்லை மிஸ், நான் நல்லா தான் மிஸ் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மிஸ்.
உனக்கும் உன் பெஸ்ட்டுக்கு அந்த மாலாக்கும் ஏதாவது சண்டையா?
இல்லை மிஸ்.
அப்புறம் ஏன் ரொம்ப டல்லாவே இருக்க?
இல்லை மிஸ், எனக்கு நான் நல்லா தான் மிஸ் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மிஸ்.
மத்தியானம் லஞ்ச் வர என்ன ஸ்டாஃப் ரூம் வந்து பாருங்க.
Okay miss.
டேய் கூப்பிட்டாங்கல்ல, நீ போகலையாடா?
இல்லை, போக வேண்டாம்.
வா வீரா, வெரி குட். நான் சொன்னாலே வந்துட்டியே. உனக்கு ஏதாவது பிரச்சனையா சொல்லு வீரா. நான் உன்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தானே வீரா பேசுகிறேன், பேச முடியும்.
மிஸ், இந்த ஒரு மாசத்துல நான் போதைப் பொருளுக்கு ரொம்ப அடிமையாயிட்டேன் மிஸ். என்ன அறியாமல் அந்த போதைப் பொருளை நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் மிஸ். என்னால் அந்த சிகரெட் பிடிக்க முடியலன்னா எனக்கு தூக்கம் வரல மிஸ். என்னால் அந்த நாளே ஓட்ட முடியல மிஸ்.
நீ முன்னாடி இருந்த மாதிரி மாறு வீரா. எப்போதும் போல ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விளையாடு. உனக்கு பிடிச்சதை படி. உனக்கு பிடிச்சது எல்லாமே பண்ணு வீரா. இந்த மாதிரி இருக்காது வீரா, இது ரொம்ப கெடுதல்.
Okay miss. Okay miss.
நம்ம விளாண்டு ரொம்ப நாளா ஆகுதுடா, விளையாடலாமாடா?
ஓகேடா.
சரி வாடா. ஏய் ஏய் சரி மணி ஆயிடுச்சுடா, வாடா போலாம். ஏய் அங்க பாருங்கடா போஸ்டர், நம்ம ஸ்கூல்ல உறுதிமொழி எடுத்தோம்லடா, அந்த போஸ்டரா இது. இந்த நம்பருக்கு ஃபோன் அடிச்சா போலீஸ்லாம் வருவாங்க போலடா. சரிடா மணி ஆயிடுச்சு, சரி வாங்கடா போகலாம். வீராமா வீராமா, எங்க ஸ்கூலுக்கிட்ட பாண்டியன்னு ஒருத்தன் போதைப் பொருள்லாம் விற்கிறான். அதை வாங்கி வீராவும் போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டான். அவனை நம்ம திருத்தணும். அதனால நம்ம 10581ன்ற ஒரு நம்பருக்கு ஃபோன் அடித்து அந்த பாண்டியனை பிடிக்கலாம். செல்லு தாங்கம்மா. ஹலோ சார், எங்கள் ஸ்கூலுக்கிட்ட பாண்டியன்னு ஒருத்தவன் போதைப் பொருட்கள்லாம் விற்கிறான்.
அந்த பாப்பாவை போய் நான் விட சொல்லு. அந்த பாப்பாவை போய் நான் விட சொல்லு.
அதை வாங்கி என் ஃப்ரெண்டுமே போதைக்கு அடிமை ஆயிட்டான்.
பாப்பா பாப்பா பாப்பா.
நீங்கள் வந்து அந்த பாண்டியனை நடவடிக்கை எடுக்கணும் சார். சரிங்க சார், நன்றிம்மா, நான் போயிட்டு வரேன்.
யார் இந்த போதைப் பொருள் எல்லாம் விற்கிறா உங்களுக்கு தெரியுமா?
மிஸ் பரமன் தெரியும் மிஸ். பாண்டியன் ஒருத்தன் நம்ம ஸ்கூலுக்கிட்ட வந்து போதைப் பொருள்லாம் விற்கிறாங்க.
அதை நம்ம கண்டுபிடிப்போமா?
சரிங்க மிஸ், நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிம்மா. யார் இங்க கம்ப்ளைண்ட் பண்ணது?
நான் தாங்க மேடம் கம்ப்ளைண்ட் பண்ணேன். பாண்டியன்னு ஒருத்தவன் எங்கள் ஸ்கூலுக்கிட்ட வந்து போதைப் பொருட்கள்லாம் விற்கிறான். அதை வாங்கி சாப்பிட்டு என் ஃப்ரெண்டுமே போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிட்டான். நீங்கள் தான் மேடம் கொஞ்சம் கவனிக்கணும், விசாரிக்கணும்.
சரி,
சரி, நாங்கள் பார்க்குறோம், நடவடிக்கை எடுக்கிறோம்.
உங்க எல்லாருக்கும் ஒரு வருத்தமான செய்தி.
என்ன மிஸ்?
பரமன் இறந்துட்டான்.
எப்படிங்க மிஸ்?
அவன் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி சிகரெட், கஞ்சா எல்லாத்தையும் அடிச்சனால அவனோட உடம்பு பாதிச்சு இறந்துட்டான்.
ஐயோ.
அச்சச்சோ, நம்மளும் இந்த போதைப் பொருள் யூஸ் பண்ணியிருக்கோமே. நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா நம்மளும் இந்த மாதிரி நிலமை வந்திருக்கும். நல்ல வேளை நம்ம விட்டுட்டோம்.
பள்ளி மாணவர்களாகிய நாங்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்த மாட்டோம். போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம். போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம்.